இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகற்காய் பொரியல். பாகற்காய் பொரியலுக்குலாம் வீடியோன்னு பார்க்காதீங்க. பாகற்காய் பொரியல் மோஸ்ட்லி நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மெத்தடில் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. குறிப்பாக சின்ன குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேயே பாகற்காய் கொடுத்து பழகிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து எப்போதுமே அவங்க எடுத்துக்கிடுவாங்க. பாகற்காயோ கசப்பு தான், பழகி போனால் சுவைப்பு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாகற்காயை சின்ன வயசுலேருந்தே கொடுத்து பழகிருங்க. இப்போ வந்து பாகற்காய் வந்து பொரியல் செய்யறதுக்கு ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து கடாயில் வந்து எண்ணெய் போட்டு கடுகு உளுந்தம் பருப்புலாம் போட்டு அதில் நம்ம நறுக்கி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் இதை மூணையும் போட்டு எப்போதும் மாதிரி பொரியலுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து வதக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். ஸோ வந்து இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து உப்பு தேவையான அளவு சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து முக்கியமானது கருவேப்பிலை. கருவேப்பிலையில் வந்து அவ்வளோ சத்தான சத்துக்கள் இருக்குது. அதனால் கருவேப்பிலையை வந்து எப்போதுமே மிஸ் பண்ணாமல் சாப்பிட்ருங்க, தூக்கி ஓரமாக வைக்காதீங்க. ஸோ வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து நறுக்கி வச்சிருக்கிற பாகற்காய் எடுத்துக்கலாம். இப்போ பாகற்காய் ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கு வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு இருக்கிறோம். பாகற்காய் கூட லைட்டாக மஞ்சப்பொடியும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாகற்காய் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சர்க்கரை நோயாளிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக சாப்பிட்ணும் பாகற்காயெல்லாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா விறகியாச்சு, நல்லா வதக்கு வதக்கு வதக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து என்ன டிஃப்ரெண்ட்டான மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாகற்காயில் வந்து ஃபைனலாக ஒன்று பண்ணுறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை லெமன் அப்படி புழிஞ்சு ஊற்றிடுறோம். இப்போ புழிஞ்சு ஊற்றினோன்னா அந்த புளிப்பு, கசப்பு, உரப்பு, துவர்ப்பு எல்லாம் சேர்த்து ஒரு எப்படி சொல்ல செம்மையாக ஒரு டேஸ்ட் வருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் பாகற்காய் ஃபஸ்ட்டு சாப்பிட பிடிக்காது. இந்த மெத்தடில் என் ஒய்ஃப் செஞ்சு கொடுத்தனால இப்போ நான் நல்லா சாப்பிட்றேன் பாகற்காய். நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நெல்லை தமிழர். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.